இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா டார்க் சைக்காலஜி பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்ன டார்க் சைக்காலஜி? இருட்டாக பயங்கரமாக இருக்குமா அப்படின்னு கேட்டால் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உளவியல் பற்றி தெரிஞ்ச மனிதர்கள் இன்னொரு மனிதர்களை தன்னோட விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி செயல்பட வைக்கிறதுக்கு உபயோகிக்கிற ஒரு உளவியல் யுக்தி தான் வந்து டார்க் சைக்காலஜி. அதாவது இது வந்து நல்ல நோக்கத்தோடு இல்லை, ஒரு கெட்ட நோக்கத்தோட இந்த உளவியல் யுக்திகளை யூஸ் பண்ணால் அதுக்கு பேர் தான் டார்க் சைக்காலஜி. இப்போ இந்த டார்க் சைக்காலஜி பற்றி யூடியூப்பில் தேடி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொல்லியிருப்பாங்க. அதாவது கேஸ் லைட்டிங், ஃபியர் மாங்கரிங் இப்படியான பேர்கள்லாம் வந்து லவ் பாம்பிங் இப்படிலாம் வந்து நிறைய பேர்களில் டார்க் சைக்காலஜியை பற்றியெல்லாம் நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ போட்டிருப்பாங்க. நம்ம இதை பற்றி தெளிவாக பார்க்க போகிறதில்ல, இதுக்கான தீர்வு என்ன, இது மாதிரி எந்த விதமான டார்க் சைக்காலஜி யுத்திகள் இருந்தாலும் அதுக்கு என்ன தீர்வு அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். டார்க் சைக்காலஜி பயன்படுத்தக்கூடிய நபர்கள் வந்து மனுஷனோட மனசு செயல்படுற விதத்தை பற்றி ரொம்ப நல்லா தெரிஞ்சவங்களாக இருப்பாங்க. அவங்க குடும்பத்தில் இருக்கிற நபர்கள்கிட்டயோ, ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருந்தால் தன்னோட தொண்டர்கள்கிட்டயோ, கம்பெனி முதலாளியாக இருந்தால் தான் கீழே வேலை செய்கிறவங்கக்கிட்டேயோ இந்த மாதிரி டார்க் சைக்காலஜி யுத்தி யூஸ் பண்ணுவாங்க. டார்க் சைக்காலஜி அப்படின்னா என்ன? அவங்க என்ன யூஸ் பண்ணிட போகிறாங்க? அவங்க பேசுகிற வார்த்தைகள் மூலிமா உங்கள் மனசில் பயத்தை ஏற்படுத்துவாங்க, கில்ட்டை ஏற்படுத்துவாங்க, உங்கள் முடிவே சரியான முடிவு இல்லை, நீங்கள் பண்ணினது தவறு தான் அப்படின்னு குழப்பி விடுவாங்க. குற்ற உணர்வு ஏற்படுத்திட்டு உங்களை ஒரு செயலை செய்ய வைப்பாங்க, இல்லை உங்களை செயல்படாமல் வைப்பாங்க, இல்லை ஒரு பேராசையை தூண்டுற மாதிரி பேசுவாங்க. இது எல்லாமே எதுக்கு அப்படின்னா உங்களை ஒரு செயல் நோக்கி தள்ளுறது. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அந்த செயலை நோக்கி உங்களை செயல்பட வைக்கிறதுக்கு இந்த டெக்னிக் எல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. இப்படி எந்த டெக்னிக் யூஸ் பண்ணாலும் இதுக்கு தீர்வு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மாதிரியான உளவியல் தெரிந்த டார்க் சைக்காலஜி பயன்படுத்தக்கூடிய நபர்கள்கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு கேட்டுக்கிட்டீங்க அப்படின்னா, அவங்க என்ன வேணாலும் சொல்லட்டும், அவங்க என்ன வேணாலும் உளவியல் யுத்திகளை எடுத்துகிட்டு வந்து உங்கள் மேலே திணிக்கிட்டோம். உங்களுக்கு பயம், ஒரு குற்ற உணர்வு, பேராசை எது வேணாலும் ஏற்படட்டும். ஆனால் நீங்கள் அவங்க எந்த செயலை நோக்கி தள்ளுறாங்களோ அந்த செயலை செய்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்கள். என்ன சிந்தனைனா, உங்கள் அறிவை வச்சு சிந்தனை பண்ணி பாருங்கள். நீங்கள் செய்கிறது கரெக்டாக, நீங்கள் செய்கிறது உண்மையானதா, நியாயமானதா அப்படின்ற மாதிரி சிந்தனை பண்ணி பாருங்கள். சிந்தனை பண்ணி பார்த்துட்டு அவங்க ஒரு செயலை செய்யறதுக்கு நிர்பந்திப்பாங்க. ஸோ அதையெல்லாம் வந்து அவங்களோட வார்த்தைகளை எல்லாம் புறந்தள்ளிட்டு அவங்க அதை செய்ய இதை செய்ய அப்படின்ற மாதிரியான ப்ரெஷரை எல்லாம் உங்களுக்கு கொடுத்தா கூட நீங்கள் நல்லா தெளிவாக உங்கள் அறிவிலிருந்து யோசித்து சிந்தனை பண்ணி எது சரி எது தவறு அப்படின்றத ஒரு தீர்க்கமாக தெளிவாக முடிவு பண்ணிவிட்டு அவங்க எதை வேணாலும் சொல்லட்டும், அவங்க சொல்கிறதுக்கு நீங்கள் ஆப்போசிட்டாக கூட செய்யலாம். ஆனால் முடிவு தெளிவாக எடுத்துகிட்டு அந்த முடிவுப்படி நீங்கள் செயல்படுங்க. நீங்கள் தொடர்ந்து இந்த மாதிரியே செயல்பட்டுட்டு இருக்கும்போது அந்த டார்க் சைக்காலஜி பயன்படுத்துகிற நபர்களுக்கே ஒரு கடுப்பாகி எரிச்சலாகி உங்களை விட்டுட்டு போயிடுவாங்க. அவங்களும் வந்து சாதாரண நபர்களாக இருக்க மாட்டாங்க. கண்டிப்பாக இவ்வளோ நாள் டார்க் சைக்காலஜி பயன்படுத்தி உங்களை மேனிப்புலேட் பண்ணி பழகுனதுனால திரும்ப திரும்ப உங்களுக்கு மேனிப்புலேட் பண்ண ட்ரை பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஆனாலும் வந்து நீங்கள் தீர்க்கமாக எந்த விஷயமா இருந்தாலும் உங்களோட சுய முடிவிலிருந்து கிளம்பும்போது இந்த டார்க் சைக்காலஜி தெரிஞ்ச நபர்கள் மட்டும் இல்லை, நார்சிஸ்ட் பர்சனாலிட்டியாக இருந்தாலும் சரி, யாருமே ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி டார்க் சைக்காலஜி உங்கள் மேலே பயன்படுத்தக்கூடிய நபர்கள் யாரையாவது வாழ்க்கையில் சந்திக்கும் போது இந்த மெத்தடை பயன்படுத்தி பாருங்கள். இது ஒரு யூனிவர்சல் சொல்யூஷனாக இருக்கும். பயன்படுத்தி பாருங்கள். நன்றி நண்பர்களே.